ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மளிகை கடையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டெய்லியுமே சேல்ஸ் ஆகுது, ஆனால் ப்ராஃபிட்டை மட்டும் என்னால் எடுக்க முடியல. அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 10,000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுது, ஒரு 7,000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுதுன்னா அது வந்து நம்ம அதுக்கு அடுத்த நாளுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே போகுது, ரொட்டேஷனுக்கே போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்க முடிய மாட்டேங்குது, ஏன் ப்ராஃபிட் எடுக்க முடியல அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு ஒரு யோசனையாக இருக்குது. எனக்குமே ஸ்டார்டிங்கில் கடை வச்ச புதுசில் வந்து அப்படி தான் இருந்துச்சு, சரிங்களா. அப்புறம் தான் நான் யோசித்து பார்த்து அனலைஸ் பண்ணி பார்த்ததில் வந்து ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரிஞ்சது. அதாவது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடனுன்ற ஒரு விஷயம் வந்து யாருக்குமே கொடுக்காதீங்க, சரிங்களா. நான் வந்து கடன் கொடுத்து நிறைய பேருக்கு நான் அனுபவப்பட்டேன், சரிங்களா. எவ்வளோ தான் நம்ம நல்லவங்களாக பேசி நல்லவனாகவே இருந்தாலுமே வந்து அவங்க வந்து பணம்னு ஒரு விஷயம் வந்து அதிகமாகிடுச்சு, பணம் வந்து நம்ம கொடுத்து கொடுத்து அது அதிகமாகிடுச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால கொடுக்கவும் முடியாது, நம்மளால் வாங்கவும் முடியாது, அதை நம்ம யார்கிட்டயும் போய் ஆர்கியூமெண்ட் பண்ணவும் முடியாது, சரிங்களா. அவன் ஒரே வார்த்தை கொடுக்க முடியாதுன்ட்டானா என்ன பண்ணுவீங்க? யாராலையும் ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. அது நம்ம தலையெழுத்து, நம்ம லாஸ் தான், சரிங்களா. அதனால் வந்து நீங்கள் கடனுன்ற ஒரு விஷயத்த வந்து குறைச்சிட்டிங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட லாபத்தை வந்து எடுக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்லலாம், இதில் நிறைய பேர் கேட்கலாம், எனக்கு வந்து பரவாயில்லைங்க, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்கிறாரு, அவங்க கேரண்டர் தான் ஓனர்லாம் போட்டிருக்காங்க, எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாதம் மாதம் அவங்க கொடுத்துட்றாங்க, கொடுக்குறனால வந்து எனக்கு ரொட்டேஷன் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் அதுவும் ஒரு காலத்தில் ஒரு எண்டில் வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கும். அதாவது எப்படின்னா, இப்போ வந்து ஒரு 5,000 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா ஒரு 5,000ன்றது வந்து ஒரு 10,000 ரூபாய் ஆயிடுச்சு, இல்லை ஒரு 2,000 ரூபாய் சேர்ந்து ஆயிடுச்சு, 7,000 ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து நாளை பின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அவங்க கொடுக்காமலே ஏதோ ஒரு ப்ராப்ளத்துலன்னா நிறையா ஹிந்திக்காரங்களும் யாரோ ஒருத்தவங்க வெளியே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஊர் விட்டு ஊர் போயிட்டாங்க. அப்போ நீங்கள் அந்த கேரண்டர் கொடுத்தவங்கள போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ ஆச்சுங்களா, இதுக்கு இவ்வளோ காசு எங்ககிட்ட கிடையாது, அவங்களோட பிடிமான காசே எங்ககிட்ட ஒரு 3,000 4,000 தான் இருக்குங்க, நீங்கள் அதுக்குள்ளே தானேங்க கொடுக்கணும், நீங்கள் ஏன் அதுக்கு மேலே கொடுத்தீங்க, நீங்கள் தான் கேரண்டர் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து யாராக இருந்தாலும், நீங்கள் நம்பிக்கையான இருந்தாலும் சரி, நல்லவங்க மாதிரி சர்க்கரையாக பேசினாலும் சரி, நீங்கள் கொடுக்க வேண்டிய கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லிமிட் எவ்வளோ அந்த கேரண்டர்கிட்டே கேளுங்க. இவங்களுக்கு எவ்வளோ வரையும் நம்ம கொடுக்கலாம், ஒரு 2,000 ரூபாய் வரையும் கொடுக்கலாமா, இல்லை ஒரு 3,000 வரையும் கொடுக்கலாமா அப்படின்னு கேளுங்க. அவங்க எவ்வளோ சொல்கிறாங்களோ அவ்வளோ வரையும் கொடுங்க. நீங்கள் அப்படி கொடுத்தா மட்டும்தான் உங்களோட இது வந்து ப்ராஃபிட்டை நீங்கள் பார்க்க முடியும். மோஸ்ட்லி வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, என்ன தான் நம்பிக்கைன்னு ஒன்று உள்ளே வந்தாலும், ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று உள்ளே வந்தாலுமே கடனுன்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தயவு செஞ்சு கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் வந்து நான் நிறைய ஹிந்திக்காரங்களுக்கும் தெலுங்குக்காரங்க நிறைய பேருக்காக கொடுத்து நான் அனுபவப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு கடனுன்ற ஒரு விஷயத்தை வந்து எடுத்துருங்க. கேஷ் பேமெண்ட்டுன்றது தான் பெஸ்ட்டு, சரிங்களா. நீங்கள் எவ்வளோ தான் உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு எனக்கு 2,000 ரூபாய் தாங்க வியாபாரம் ஆகுது, கடனில் தான் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, உலகம் வந்து ரொம்ப பெருசுங்க, சரிங்களா. 100 பேரில் யாரோ ஒருத்தங்க உங்களுக்காக வருவாங்க, சரிங்களா. அதனால் வந்து கடனை மட்டும் கொடுத்துறாதீங்க. கடன் கொடுத்துட்டீங்கனாலே உங்கள் கடை வந்து முக்கால்வாசி 75% லாஸில் தான் போகும். கடையை மேல் மேலும் நீங்கள் பிஸ்னஸ் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது, சரிங்களா.